பாத்து கண்ணுக்குட்டி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெட்ட டெட் பாடி மாதிரி ஆயிட்டியாடா. அட பாவி, எந்திரடா. வந்த இடத்துல கைய கால வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
சார் டாக்டர் கூப்பிடுறாரு.
குந்து. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இவன் என் பையன்.
இவரு உங்க பையனா?
கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இவன் இவங்க அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்.
என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
டாக்டர், உள்ளூர் கிருஷ்ணன் கோயில்ல இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பையன் இவன். இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன். ஆனா இப்ப கிறுக்கன் ஆயிட்டான் டாக்டர். இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி.
கேள்விப்படாத வியாதியா இருக்க.
டாக்டர், ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏடாகுடமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான். மானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். அத பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இவன் முன்னாலே எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ உசு உசுன்னு ஜாட காட்ட ஆரம்பிச்சுட்டான். அத பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிறான்னு தவறா நினைச்சு ஊர்ல இருக்கிறவங்க இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
Don't worry, இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நீங்க பெருமைப்படணும். My wife Swarna.
வணக்கம்மா.
<laughs> சாப்பாடு அங்கே வைமா.
டாக்டர், இவனுக்கு தான் லேடி பாடி போபியா வியாதி இருக்குன்னு சொன்னேனே, உடனடியா ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க.
No treatment, no treatment. முதல்ல இவனுக்கு எப்படி ஒரு வியாதி இருக்குன்னு சர்டிபிகேட் வேணா தர்றேன்.
Correct doctor, இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போதெல்லாம் இந்த சர்டிபிகேட்டை காட்டுறேன். இல்லைன்னா ஊர்ல இருக்கிறவங்க இவனை அடிச்சே கொன்னுடுவாங்க.
போயிட்டு வா சாமி, ஆளை விடு.
கடவுளே, இன்னைக்காவது என் பையன் யாருக்கிட்டையும் அடி வாங்காம வீட்டுக்கு வரணும். அம்மா, முதல்ல சேலையை சரி பண்ணுங்க, என் பையன் பாஞ்சிட போறான். நைனா, ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே, அது ஆம்பளைக்கு அழகில்ல.
ஹாய், ஏன் இவ்ளோ லேட்டு?
எங்க ஒரே டிராபிக் ஜாமா இருக்குது.
பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருந்தா கண்ட பசங்களும் காலி பசங்களும் கைத்தட்டி கூப்பிடுறானுங்க. எங்க போலாம்? பீச்சுக்கா சினிமாவுக்கா?
நீ எங்க சொல்றியோ அங்க போவோம்.
பீச்சுக்கே போலாங்க.
என்ன பஸ் வரத்துக்குள்ள உசு உசுங்கிறான்.
பொறுக்கி பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல ஒரு பொம்பளை துணிய புடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாதாவா? சோதா ஊடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. ஏண்டா ராஸ்கல், என்ன கூப்பிடுறியா நீ? டேய், என்ன லந்து இருந்தா எனக்கே லைன் கொடுப்ப. உன்ன உனக்கு இங்கேயே சமாதி கட்டுறேன் பாரு.
மேடம், சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த சர்டிபிகேட்டை படிங்க.
என்னது லேடி பாடி போபியா வியாதியா? அப்படின்னா?
ஆமாமா, பொம்பளைங்க சேலை ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கிக்கவே முடியாது. உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவான். இத பல பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க.
அப்படியா? அது சரி, என்ன பாத்து இதுக்கு உசு உசுங்கிறான்?
ஐயோ, இது அந்த உசு உசு இல்லம்மா, உங்க சட்டையோட வேல் பட்டன் கழண்டு இருக்குது.
சரி, ஆமா, இப்ப எதுக்கே உசு உசுங்கிறான்?
ஐயா, இதுவும் அந்த உசு உசு இல்லம்மா, நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்டை வழியா கிளம்பி வந்த உசு உசு.
சரி சரி, கூட்டிட்டு போங்க.
வாடா வாடா.
இது உசு உசுன்னா மூடாது, நம்ம தான் மறைக்கலாம்.
ஆபாச போஸ்டர்களை பெண்களை பாலியல் பலாத்காரம், ஆபாச போஸ்டர்களை பாலியல் பலாத்காரம், வன்கொடுமைக்கு எதிராக ஆபாச போஸ்டர்களை பாலியல் பலாத்காரம், ஆபாச. பாத்தியாடி, நாம ஆபாசத்தை ஒழிக்கணும்னு போராடிட்டு இருக்கோம். இந்த ஆளு அசிங்கமான போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கான். ஆபாச போஸ்டர் ஒட்டுறவன் கையை பல்லை.
நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க. என்ன வீட்டுல துணி துவைக்கிற மாதிரி என் பையனை துவைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஆளு என்ன வேலை பண்றான்னு பாருங்க. ஆபாச போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கான்.
இத பாருங்கம்மா, அவன் போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இல்ல, ஆபாசமா இருக்குதேன்னு அது மேல சகதியை பூசிக்கிட்டு இருக்கான். அங்க பாருங்க, இவன் கைய பாருங்க.
அப்படியா? I'm sorry sir, very sorry. நாங்க தான் அவசரப்பட்டுட்டோம்.
என் பையனை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஒரு பொண்ணோட சேலை லேசா காத்துல விலகினாலும் சரி, உடனே காக்கா வலிப்பு வந்த மாதிரி தரையில விழுந்து உதைச்சுக்குவான். அந்த அளவுக்கு பொண்ணுங்களோட மானத்தை மதிக்கிறவன் என் பையன்.
I am very sorry sir. இவ்வளவு ஒரு நல்ல பார்ட்டியை ஜொல்லு பார்ட்டி நினைச்சிட்டோம். I am very very sorry sir.
பரவாயில்லம்மா. பாத்தீங்களா, பெத்த அப்பன் தானே போனா போது தொடட்டமேன்னு விட்டானா, அதான் என் பையன்.
அடடடடா, இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்கம் சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும்.
எனதருமை சகோதரிகளே, டாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான். அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. இப்போது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன்.
எனக்கு முன்பு பேசிய சகோதரி ஆண்கள் ஜொல்லு விடுவதை பற்றி சொல்லிவிட்டு போனா I am sorry சொல்லிவிட்டு போனார்கள். சைட் அடிப்பதிலிருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள். அவர்கள் பெண்டை கலைக்க வேண்டும்.
Park, beach, bus stand எங்கு பார்த்தாலும் eve teasing. Double decker bus போல டபுள் மீனிங் டயலாக்குகள். இது எத்தனை நாளைக்கு தான் பொறுக்க வேண்டும்? என் நரம்புகள் தெரிக்கின்றன. ஆகவே தான் சொல்கிறேன் தோழிகளே, பொறுத்தது போதும், பொங்கி எழுங்கள். இந்த ஆண்களின் ஆதிக்கத்தை அறுத்தறிவோம்.
ஐயோ தாய் குலமே, என் பையனை தவல் மாதிரி அடிச்சு கிழிச்சிடாதீங்க. அம்மா, இந்த சர்டிபிகேட்டை கொஞ்சம் பாருங்க.
வாட்? இவருக்கு லேடி பாடி போபியா வியாதியா? I am very சாரிங்க.
சாரியை விடுங்க, முதல்ல சாரியால போத்திக்கிங்க. ஜாக்கெட்டை பார்த்தா என் பையன் பிராண்டிடுவான். வாப்பா, இவங்க பாராட்டு விழா வேணாம், உள்ள வேணாம்.
இந்தாங்க.